ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிச்சி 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 ஊராயா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பங்களாதேஷில் இப்போ தான் சமீபத்தில் மாணவர்கள் போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தில் கலவரம் வெடிச்சு 100க்கும் அதிகமான பேர் வந்து இறந்து போனாங்க. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எதுக்காக போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா, 1971 பங்களாதேஷ் வார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போரில் வந்து கலந்துக்கிட்ட வீரர்கள் இருக்காங்களே, பங்களாதேஷுக்காக சண்டை போட்ட வீரர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வாரிசுகளுக்கு அரசு வேலைகளில் 30 விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பங்களாதேஷ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அதை எதிர்த்து கோர்ட்டில் சில பேர்லாம் வந்து கேஸ் வந்து போட்டாங்க. இடையில 2018 பங்களாதேஷ் கவர்மெண்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணி வச்சாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது பங்களாதேஷில் ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதை எப்படி கேன்சல் பண்ணுவீங்க, அந்த 30% ரிசர்வேஷன் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டு சொன்னாங்க. அதனால தான் அதை எதிர்த்து போராட்டத்தை மாணவர்கள் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் கலவரம் வெடிச்சிச்சு, 100க்கும் அதிகமான பேர் வந்து இறந்து போனாங்க. பிறகு பங்களாதேஷுடைய உச்ச நீதிமன்றம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன டிசிஷன் எடுத்தாங்க அப்படின்னா, 30% ரிசர்வேஷனை நாங்கள் ரத்து பண்ணுறோம், 30% இருந்து ரிசர்வேஷனை 5% நாங்கள் வந்து குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. அதன் பிறகு போராட்டம் படிப்படியாக, அந்த கலவரம் இதெல்லாம் படிப்படியாக குறையுது. இப்போ பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாணவர்களுடைய இந்த போராட்டம் கலவரம் வெடிச்சிச்சுல, இதன் பின்னணியில யார் இருக்கா அப்படின்னா ஜமாத்தி இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புடைய இளைஞர் அணி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இளைஞர் அணி தான் இந்த போராட்டம் கலவரம் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத்தி இஸ்லாம் அப்படிங்கிற அமைப்புடைய இளைஞர் அணிக்கு தடை விதிச்சிட்டாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஷேக் ஹசீனா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கலவரம் வந்து வெடிச்சிருக்கு. அந்த கலவரத்தில் பார்த்தீங்கன்னா 70 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அந்த 70 பேர்ல இறந்து போன 70 பேர்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ண காவல்துறையினர் நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரான்ல ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே வந்து ஈரான்ல வச்சு போட்டு தள்ளப்பட்டாரு. இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இதற்கு பழி வாங்காம நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு ஈரான் வந்து அறிவிச்சிச்சு. 48 மணி நேரத்துக்குள்ள போர் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, ஈரானு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. ஆனா என்னதான் இஸ்ரேலை வந்து ஈரான் வந்து மிரட்டினாலும் இஸ்ரேலுக்கு துளி கூட பயம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. எப்படிடா சொல்ற அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியேவை போட்டு தள்ளாங்களா, அதுக்கு தான் ஈரான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பழிக்கு பழி வாங்காம விட மாட்டோம்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹமாஸ் அமைப்புடைய ராணுவ தளபதி முகமது தைஃப் அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டாரு அப்படின்னு இஸ்ரேல் வந்து அபிஷியலாக அறிவிச்சாங்க. இப்போ இதனை தொடர்ந்து இப்போ ஹமாஸுடைய பொருளாதார மினிஸ்டர் அவரை எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இஸ்ரேலு ஒரு முடிவோடு இருக்காங்க. இந்த வாட்டி ஹமாஸை வந்து டோட்டலாக அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிற மாதிரி தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் அரசாங்கம் பாதுகாப்பு வழிமுறைகளை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகமும் சில அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க இந்திய மக்களுக்கு. இது ரெண்டாவது டாபிக்.
மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை நீக்கிட்டு புதுசா வேற யாரையாவது ஒருத்தரை போட போறாங்க அப்படின்னு கடந்த 3-4 நாட்களாக திராவிட கட்சிகள் செய்திகளை பரப்பிக்கிருக்காங்க. அது தொடர்பாக ஒரு விவாத நிகழ்ச்சியில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கலந்துகிட்டாரு. பேசு தமிழா பேசு அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்து செய்யுது. திமுகவை பத்தி தான் நம்ம வந்து பேசணும், அதை பத்தி தான் டிபேட்டை வந்து நம்ம பார்க்கணும். ஆனா அதுக்கு எதிராக அண்ணாமலையை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை சென்ட்ரிக் பாலிடிக்ஸா தமிழக பாலிடிக்ஸ் மாறிடுச்சு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபா தேர்தலில் எந்த தொகுதியை பத்தி யாருமே பேசல. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பத்தி மட்டும்தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த தொகுதியில யார் போட்டியிட்டது? அண்ணாமலை போட்டியிட்டாரு. அண்ணாமலை ஜெயிப்பாரா அண்ணாமலை தோப்பாரா அப்படிங்கிறது மட்டும்தான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் கேள்வியா இருந்துச்சு. அதை தான் நான் சொன்னேன், அண்ணாமலை சென்ட்ரிக் பாலிடிக்ஸா தமிழக அரசியல் களம் மாறிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அது இதுதான் காரணம் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 3 மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலை ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆக மொத்தம் டாபிக் அண்ணாமலை பத்தி தான் அப்படின்னு பாண்டே குறிப்பிட்டிருக்காரு. அதனால பாஜக மேலிடத்துக்கு தெரியும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை வந்து நோன் ஃபார் it's surprises அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு யாருனாலையும் கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட டிசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு பார்ட்டி தான் பாஜக. அதனால தமிழக மீடியாக்கள் போடுறது, இது மாதிரி திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் கணிக்கிறது, இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. bjp ஒரு பிளான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. கடைசியாக அண்ணாமலை அவர்களை பற்றி பாண்டே அவர்கள் ஒரு வரி வந்து சொல்லியிருக்காரு. Whether you like him or hate him but you have to talk about him அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஒன்று, அண்ணாமலைக்கு ஆதரவாக நீங்கள் வந்து பேசலாம், இல்லை அண்ணாமலைக்கு எதிராக நீங்கள் வந்து பேசி ஆகணும். ஆக மொத்தத்தில் அண்ணாமலை பற்றி பேசுறது தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களம் அப்படின்னு பாண்டே குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.